எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஆசீர்வதிப்பார் இயேசு, ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார் இயேசு, பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிக்க போகும் நபர் நீங்கள் தான். நீங்கள் தயாராக இருங்க. ஆமென். வசனம் சொல்லுது, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களைசெய்வார் என்றான். ஹல்லேலூயா. உண்மையாகவே பாருங்க, வசனத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது, பரிசுத்தமாய் வாழும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்கிற தேவன் பாருங்க. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து விட்டு வெளியே போயிட்டாங்க. அப்படியே கடந்து கடந்து வாராங்க. அல்லேலூயா. செங்கடல் வந்துச்சு. கர்த்தர் ரெண்டு செங்கடல் ரெண்டாய் பிளந்து கொடுத்து அது நடுவில் நடு வந்தாங்க. நடு அது மாதிரி கடந்து வந்தாங்க. அடுத்து பாருங்க, அப்படி ஒவ்வொரு கடந்து கடந்து வர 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 பாருங்க, பாடுகள் பிரச்சனை வரதான் செய்யுது. அல்லேலூயா. தண்ணி இல்லாமல் மூணு நாள் வனாந்திரம் சுற்றி திரிஞ்சாங்க. குடிக்கும் தண்ணி கசப்பு, தண்ணி கிடச்சதுன்னு குடித்தாங்க கசப்பு. கர்த்தர் அந்த கசப்பெல்லாம் மாற்றினார். உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ கசப்புகள், வேதனைகள், தண்ணீர் பிரச்சனைகள். ஆமென். தண்ணீர் போல பிரச்சனை, தண்ணீரை கடந்தா கடக்குமே உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்ன கர்த்தர் எத்தனையோ பிரச்சனை பாண்டு கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனை ஜெயமே எனக்கு எடுக்க முடியலையே, என்னதான் பண்ணணும்னு தெரிஞ்சு புலம்பிக்கிட்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை தான் ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, எரிகோவை பிடிக்கணும், அதற்கு முன்பாக அந்த யோர்தான் என்ன செய்யணும், கடந்து போகணும் பாருங்க. ஹல்லேலூயா. இருபத்தி நாலு வசனம் யோசுவா ரெண்டு இருபத்தி, கர்த்தர் தேசத்தையெல்லாம் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார், தேசத்தின் குடிகளெல்லாம் நமக்கு முன்பாக சோர்ந்து போனார் என்று அவனோடே சொன்னார்கள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேசத்தை கையில் ஒப்பு கொடுத்துட்டாரு. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பின கூட்டத்தை கர்த்தர் கையில் ஒப்பு கொடுக்க போகிறார். நீ விசுவாசிக்கிறீங்களா? அல்ல இல்லைங்க, தீமையே பண்ணலை, நன்மை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அல்ல, ஒருவேளை நான் செய்த தீமை அதனால் இவ்வளோ பாடா, இன்னைக்கு இன்று இரவு ஆண்டு மன்னிப்பு கேளுங்க. அல்ல இல்லை, பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். எவனுடைய மீதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்படுதான் பாக்கியவான். அல்லேலூயா. தேசத்தை கையில் ஒப்பு கொடுத்தாரு பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு அல்லேலூயா உங்கள் சத்துருக்களை கையில் ஒப்பு கொடுப்பார். நீங்கள் தேடியும் காண மாட்டீர்கள். உங்களோடு போராடினவர்கள் தேடி காண்பதில்லை. உங்களுடைய யுத்தம் பண்ணின மனிதர் ஒன்றுமில்லா இல்பொருளை போவார்கள்.
ஆனால் நீங்கள் பரிசுத்தமாக வாழ கர்த்தர் விரும்புகிறார் பாருங்க. ஹல்லேலூயா. வசனம் இப்படி பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அந்த யோர்தானை கடந்து போகணும். அதுக்கு ஜனங்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துன்னு சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால யோசனை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். இன்னைக்கு பரிசுத்தமாக இருந்தால் தான் நாளைக்கு அந்த யோர்தானை என்ன செய்ய முடியும்? கடந்து போக முடியும். சபலபரி கதூரி கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் கடந்து என்ன செஞ்சாங்களாம்? போனாங்களாம் பாருங்க. பின்பு யோசுவா ஆசாரியர்களை நோக்கி, நீங்கள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போங்கள் என்றார். ஹல்லேலூயா. அவங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டாங்க பாருங்க. ஆனால் யோசுவாவை கர்த்தர் நினைச்சார், மேன்மைப்படுத்தினாராம். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஹல்லே. பரிசுத்தங்கிறது பாருங்க மிகவும் முக்கியம். இன்றைக்கி நம்ம பிள்ளைகள் நம்ம கீழ்ப்படியலைன்னு சொன்னால் அவ்வளோ கோவம் வருது. அதை வாங்கித்தா இதை வாங்கித்தான்னு சொல்லி கேட்குறிய, என் சொல்லுக்கு நீ ஒரு வார்த்தை கீழ்ப்படிறியா? அம்மா சொல்லுவாங்க, அப்பா சொல்லுவாங்க, ஆமாம் ஏன் சொல்லுக்கு ஒரு வார்த்தை நீ கீழ்ப்படிறியா? எப்படி உனக்கு வாங்கி கொடுக்க முடியும்? இப்போல்லாம் வாங்கி தர முடியாது இந்த பொருளை, இப்போல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. நான் சொல்றதுக்கு நீ கீழ்ப்படிஞ்சா உனக்கு வாங்கி தருவேன் அப்படின்னு பாருங்கள். நம்ம பெற்றோராகி நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லுகிறோம் பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஆவிக்குரிய அப்பாவும் அதில் என் பிள்ளை பரிசுத்தமாக வாழ விரும்புகிறார், அவரோடு சஞ்சரிக்கணும்னு விரும்புகிறாரு. ஹல்லேலூயா. என்னை ஆசீர்வதியும் ஆசீர்வதி நம்ம கேட்குறோம். ஆனால் அவர் சொல்கிற வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படி நம்மளுக்கு மனம் இல்லை பாருங்க. ஆனால் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதங்களைசெய்வார். ஹல்லேலூயா. அப்படியே கடந்து வராங்க பாருங்க. யோர்தானில் காலை வச்ச உடனே தண்ணீர் என்ன செஞ்சிட்டான், அப்படியே நின்றுட்டான். அடுத்து பாருங்க வசனம் போட்டிருக்குது யோசுவா நாலு இருபத்தி நாலில், அதை உங்களுக்கும் கடந்து தீர்ம வற்றி போக பண்ணினார். உங்கள் பிரச்சனையை வற்றி போக பண்ணுவார், உங்கள் பாடுகளை வற்றி போக பண்ணுவார். எத்தனை வருஷமா எத்தனை நாட்கள் அழுது கொண்ட காரியத்தில் ஒரு அற்புதம் நீங்கள் பார்க்க முடியல என்று இரவு கேளுங்க சகோதரனே சகோதரியே. இயேசு என்ன பாவந்தாலும் மன்னிச்சிருங்கப்பா, என்ன இருந்தாலும் என்ன மன்னிச்சிருங்க. தொடர்ந்து வருகிற பாவங்கள் சாபங்களை மன்னிச்சிருங்க. எனக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா. இந்த அற்புதம் செஞ்சாதான் என் குடும்பம் வாழ முடியும். நீங்கள் அற்புதம் செய்யலைன்னா என்னை அழிஞ்சே நாங்கள் போயிடுவோம்ப்பா. இன்னைக்கு என்ன பரிசுத்தப்படுத்துங்க, என் கணவன் மனைவி பிள்ளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தயவாக மன்னிங்கப்பா, தயவாக மன்னிங்க. ஏன்னா பாருங்க, இரவும் பகலும் குற்றம் சாட்டுறான் பிசாசு. அல்லேலூயா. நம்ம ஆண்டு சமுத்திரம் போகும் போதெல்லாம் இயேசுவே என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா. அல்லேலூயா. ரத்தம் வர சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அல்லேலூயா. ஒரு அற்புதம் நடக்குன்னு சொல்லி பாருங்க, ரொம்ப நேரம் நம்ம அழ வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நான் நிறைய நேரங்கள் அப்படி தான் நடந்திருக்கு. அல்லேலூயா. ஒரு ப அஞ்சு மாதத்துக்கு முந்தி ஒரு அற்புதம் நடக்கும்னு சொன்னால், இல்லை அடுத்த வாரம் அற்புதம் நடக்கும்னு சொன்னால், நாளைக்கு ஒரு அற்புதம் நடக்குன்னா, நீ ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கர்த்தர் அழ வச்சிருவார்.
அழு, அழுது செபி, அழுது செபிக்கும் பாருங்க, கிருபை தரார். ஹல்லேலூயா. அற்புதம் நடக்கு பாருங்க. நம்மளையே தாழ்த்தி செபிக்கும் பொழுது, என்னால் முடியாதுப்பா, என் பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. என் வசனம் சொல்லுது, உன் உன்னுடைய பாவங்களே நன்மை வரவட்டாதிருக்கிறது. நம்முடைய பாவம் தான் நன்மை வரவாட்டம் எடுக்கு பாருங்க. நம்முடைய அக்கிரமங்கள், பாவங்கள், சாபங்கள். அல்லேலூயா. அள்ளு அள்ளுன்னு அள்ளுவாண்ட சமூகத்தில். அல்லேலூயா. அதுக்கப்புறம் தான் யோசிப்பேன், இவ்வளோ பெரிய நன்மையை பெற்றுக்கொள்றதுக்கு தான் கர்த்தர் நம்மளை அழ வச்சிருக்காரு. சில நேரம் கர்த்தர் அழ சொல்லுவார், சில நேரம் பாட சொல்லுவார் பாருங்க. அல்லேலூயா. அவர் என்ன சொல்கிறார் அது கீழ்ப்படியும் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை சொல்ல பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு இன்று செபிக்கும் போது, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்திருங்கப்பா, அறிந்தோ அறியாமல் தெரிந்து செய்து செய்து பார்த்து வேதத்தை வாசிக்க மறந்துட்டேன்ப்பா, செபிக்க மறந்துட்டேன், ஆலயத்துக்கு போகிறத மறந்துட்டேன், அதில் ஆசீர்வாதம் வந்ததுனால மறந்துட்டேன்ப்பா, இன்றைக்கி இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன்ப்பா, என்னால் ஒன்றுமே செய்ய முடியலப்பா. ஹல்லேலூயா. சில குடும்பத்தில் பாருங்கள், ஒரு சகோதரன் சொன்னார், இஷ்டம் போல் வாழ்ந்தேன், ஹல்லேலூயா, ஒன்றும் அப்போ நடக்கலை, என் பிள்ளை திருமணம் பண்ணி கொடுத்தேன், என்னை கர்த்தர் பிடிச்சிட்டார். என் பிள்ளை வீட்டில் பிரச்சனை, வேற வழி இல்லை பாருங்க, பிரிஞ்சு வந்துட்டா, எனக்கு அவமானம் தாங்க முடியலை. ஹல்லேலூயா. கர்த்தர் கொஞ்ச நாளைக்கு அப்படியே போ, அப்படியே விட்டு பிடிப்பார் பாருங்க, பிள்ளைகளை வைத்து பிடிப்பார். ஒரு வியாதி கர்த்தர் அனுமதி கொடுப்பா, எதற்காக? நம்மளை பரிசுத்தப்படுத்த முடியாது, அழிந்து போவதற்கு அல்ல, உன்னை பரிசுத்தப்படுத்துன்னு சொல்லுவார் பாருங்க. என் ரத்தம் உன்னை கழுவணும். அல்ல திரும்ப பாருங்க, அல்ல ஆண்டு சமூகத்தில் அவங்க மன்னிப்பு கேட்டு, என் பிள்ளையை காப்பாற்று ஆண்டவரே, என் பிள்ளை சேர்ந்து வாழணும் ஏசப்பா. அவங்க செபிக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்கிற தேவன். இன்னைக்கு பாருங்க, எப்படி நம்ம வாழ முடியாது, ஆண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது பாருங்க. அவருடைய சம எப்படி நம்ம ஒரு தாய் தகப்பன் பிள்ளை நம்ம கீழ்ப்படிஞ்சாதான். அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, அல்லேலூயா, என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படியே செய்ய திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, எனக்கு நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், ஆனால் அவனுக்கு சொத்து கொடுக்கறதுக்கு அவனுக்கு இஷ்டமே இல்லை. அல்லேலூயா. அடுத்த மகன் சொத்தை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஆசை, ஏன்னா அவங்க வார்த்தையை கேட்கறதுனால அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை. இன்றைக்கி பாருங்க, அப்படிதான் நிறைய இடத்துல இருக்கிறது. அதனால் தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் சமூகத்தில் இன்றைக்கி மனம் கசந்து அழுகுங்க. ஆண்டவரே, இந்த பிரச்சனை தாங்க முடியலையே, இந்த கடன், இந்த வியாதி தாங்க முடியலையே, எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்களே, எனக்கு நீங்கள் ஒரு இறக்கம் பாராட்டுங்கப்பா, நீங்கள் என்னை பரிசுத்தப்படுத்திருங்கப்பா, உன் ரத்தத்தினால என்னை கழுவிருங்கப்பா, எனக்கு ஒரு அற்புதம் செஞ்சிருங்க. கேளுங்க, தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். நீ தாழ்த்தி செபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார் பாருங்க. ஹல்லேலூயா. அவன் காலை வச்ச உடனே என்ன செஞ்சுட்டு தண்ணீர் பிரிந்து போயிட்டான். அது பாருங்க, அடுத்து வற்றி போயிட்டான் பாருங்க. நீங்கள் பிரச்சனை வற்றி போயிடும். அடுத்து பாருங்க, அவங்க என்ன செஞ்சாங்க, ஈஸியாக கடந்து போயிட்டாங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தை கீழ்ப்படியும் பொழுது, பரிசுத்தம் பண்ணி கொள்ளும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்தார். உங்களுக்கு விரோதமாக எத்தனை யோர்தான் இருக்கிறது?
அல்லேலூயா. யோர்தானை கடந்து போக வேண்டுமே. இந்த பிரச்சனைகளை பாடுகளை கடந்து போகணுமே. நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிக்கிற நபர் நீங்கள் தான். அல்லேலூயா. தாழ்த்தி செபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன். என் வீட்டில் ஆகார குறையில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே. எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுவேன். உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார், கொடுத்தாதை செழித்தோங்க செய்திடுவார். உயர்வாடைவேனின் வாழ்க்கையிலே, உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார். ஹல்லேலூயா. மனிதர் அடைத்த கதவு ஒன்றோ இரண்டோ, நீர் எனக்காக திறந்தது ஆயிரம் அன்றோ. மனிதர் அடைத்த கதவு ஒன்னா இரண்டா? தேவ பிள்ளைகளே, கதவை அடைச்சு அடைச்சு போட்டுட்டாங்களா? அல்லேலூயா. நீ கர்த்தர் உங்களுக்கு கதவுகளை திறக்க போகிறார். ஆமென். அல்லேலூயா. நீங்கள் இன்னைக்கு பரிசுத்த பண்ணிக்கொள்ளுங்க. இயேசுவே நீ பரிசுத்தப்படுத்தும். அப்பா நான் பாவம் செஞ்சுட்டேன்ப்பா, பிரியமில்லாமல் வாழ்ந்துட்டேன்ப்பா, அதனால இவ்வளோ பாடு வந்துட்டுப்பா. ஒரே ஒரு விஷயம் எனக்கு இறங்கி எனக்கு அற்புதங்களை செஞ்சிருங்கப்பா. இந்த வார்த்தையை நம்புகிறப்பா. அல்லேலூயா. நீங்கள் அப்படி பாருங்க, பரிசுத்த பண்ணி ஆமென் என்னை பரிசுத்தப்படுத்துன்னு கேட்க கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. சாட்சி அவங்களை நிறுத்துவார். என்ன ஒரு நாள் ஆலயத்துக்கு போக மாட்டான், ஒரு நாள் இவன் ஆலயத்துக்கு போக முடியும். இப்போ ஆலயத்துக்கு போகிறாங்க, ஜெபிக்காங்க, என்ன ஆசீர்வாதம். புறஜாதிகள் சொல்லுவாங்க, கர்த்தர்கள் கத் பெரிய காரியங்களை செய்தார் சொல்லி புறஜாதிகள் சொல்லுவார்கள் பாருங்க. அல்லேலூயா. எங்கள் வாயில துதி வரட்டும், உங்கள் வாயில ஜெபம் வரட்டும், உன் வாயை விரிவாய் தர நன்மையான இருப்புன்னு சொல்கிறாரு பாருங்க. சிலவங்க செபிக்கவே மாட்டாங்க, வேதத்தை வாசிக்கவே மாட்டாங்க. அவர் என்னத்தை கொடுத்தாரு, அவர் என்னத்தை தான் செய்ய போகிறார். அல்லேலூயா. இல்லை சகோதரனே சகோதரியே, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது அறியாத எட்டாம் மாதிரி பெரிய காரியங்களை செய்வார் வசனம் சொல்லுது பாருங்க. அல்லேலூயா. உண்மையாகவே பாருங்க, அவர் நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் கர்த்தர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். என் வாழ்க்கையெல்லாம் பாருங்க, நான் அப்படி தான் அழுவேன். ஆண்டவர் அறிந்தோ அறியாமலோ தெரிஞ்சோ தெரியாம செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. இரவு அழுது செபிக்கைப்பார், பகலில் செபிக்கைப்பார், அழு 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 அழுவேன். அல்லேலூயா.
தேவன் பாவத்தை மன்னித்து, அக்கிரமங்களை மன்னித்து, அதில் மீறுதல்களை மன்னித்து, அவன் சமுத்திர ஆழத்தில் போட்டு கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவர் வருகிறார். நீங்கள் கேட்க வேண்டியதெல்லாம் என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தாழ்த்தி செபிக்கும் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்னி இறங்கட்டும், அக்னி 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 இறங்குது. இரவு ஜெபத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவே, மந்திரத்தினால தந்திரத்தினால பொல்லாத மக்கள்னால அசுத்த வல்லமையினால சூழ்நிலைகளும் அநேக பாடுகளப்பா. ஆமே, செபிக்க முடியல, வேதத்தை வாசிக்க முடியல, ஆலயத்துக்கு போக முடியல, உம்மோடு சஞ்சரிக்க முடியாத எத்தனையோ பிள்ளைகள் அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. இன்று இரவு அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஜெபாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா. தங்களை தாழ்த்தி செபிக்க உதவி செய்யுங்க இயேசப்பா. உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. நன்றிப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும். பாவியாகி என் மேல் கிருபையாயிருச்சு ஆயக்காரன் கேட்டுக்கும் போது அந்த ஜெபத்தை நீங்கள் அங்கீகரிச்சீரே இயேசப்பா. நீ ஒவ்வொரு மேலே கிருபையாக இருங்கப்பா. வானத்து பூமிக்கு எவ்வளோ தூரம் அவ்வளோ கிருபையை அனுப்புங்க இயேசு. வல்லமை இறங்கட்டும் ராஜா. அற்புதங்களை செய்யுங்கப்பா. எத்தனை யோர்தானுப்பா நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்குதுப்பா. அந்த யோர்தானை கடந்து நம்முடைய பிள்ளைகள் போகணுமே. இந்த பிரச்சனைகள் பாடுகள் தாண்டி போகணுமே. உம்மாலே சேனைகள் பாயும், உம்மாலே மதிலை தாண்டி வசனம் சொல்லுதுப்பா. இயேசப்பா அற்புதங்களை செய்யுங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க இயேசப்பா. இயேசுவே உமக்கு நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். குடும்பங்களை விரோதமாய் அல்ல கிருச்சி வானமரத்தில் பொல்லாத சேனை அந்தகார வல்லமைகள்லாம் இயேசுவின் அக்கினினால எரிஞ்சு போகட்டும். அக்கினி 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 போட வந்தேன், அது பற்றி எறிவன் சொன்னீங்களாப்பா. அக்கினியை போடுங்கப்பா. நீ ஒவ்வொரு வீட்லையும் ஆமை முழங்கால் முடங்க முடிய அக்கினி போடுங்கப்பா. ஜெபிக்க முடிய அக்கினி இறங்கட்டும். சத்துரு கேஸ் கிரீ எரியும்படி அக்கினி ஊத்துங்கப்பா. அக்கினி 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 வல்லமை வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, இறங்கட்டும். எத்தனை துரத்தானங்க அதிகாரங்கள் போராடுதுப்பா. எல்லாம் ஏசப்பா கால்களை ஒப்பு கொடுங்க ஏசப்பா. அதிசயங்களை செய்யுங்கப்பா. வேலையில பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை அப்பா, ஸ்தோத்திர கடன் பிரச்சனை, வியாதி பிரச்சனை, எத்தனை பிரச்சனைகள், எத்தனை பாடுகளை, எத்தனை யோர்தானுப்பா. யோர்தான் அப்படி கடந்து போகணுமே. கர்த்தர் உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன். நன்றிப்பா, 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 நன்றிப்பா. அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. எனக்கு ஜெபிக்கவும் முடியல, எனக்கு அற்புதமும் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லி புலம்புற பிள்ளைக்கு உதவி செஞ்சிருங்கப்பா, உதவி செஞ்சிருங்கப்பா. நீ அற்புதம் செய்யுங்கப்பா. அக்கினி இறங்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் தகப்பனே. தடுத்து நிறுத்தக்கூடாது இப்போ. மந்திரங்கள் தந்திரங்கள் அசுதங்கள் வல்லமை சுட்டரிக்கப்படட்டும் என் தேவனே, அடிக்கடி அழிக்கப்படட்டும் ஏசப்பா. மன்னியும் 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 மன்னியும். சுபலதர கத்தூரி வீக்கர மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. இறக்க மாறாட்டுங்கப்பா, இறக்க மாறாட்டுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏசப்பா உதவி செய்யுங்கப்பா. என்ன காரியத்துக்கு அழுது கொண்டு அந்த காரியத்தில் அற்புதம் செய்யுங்கப்பா. அற்புதம் நடுவில் அற்புதங்களை செய்யுங்கன்னு சொல்லுங்க. அற்புதங்களை செய்யுங்கப்பா. அற்புதம் அதிசயமானவரே நீங்கள் செய்யுங்கப்பா. பகலெல்லாம் பாதுகாத்தீங்களப்பா, ஸ்தோத்திர. இரவை காண செய்திரே ஸ்தோத்திரப்பா. தூக்கலாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, தூக்கத்தை கொடுங்கப்பா.
அழிவு நாசம் வேலையில கேட்கப்படக்கூடாதுப்பா. எத்தனையோ ஜனங்களப்பா தூங்கி கொடுக்குற நேரத்தில் தகப்ப மழை உள்ள வந்து நிறைய ஜனங்களை அப்பா எங்கள் தேசத்தில் தகப்பனை கொண்டு போயிட்டுப்பா. உடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. பகலில் பறக்கும் அம்பு இருளில் நடமாடு கொள்ளேன்னு மதியானது பால சங்காரத்து பயப்படப்பேன்னு சொன்னீரே. எல்லாவற்றுக்கும் தகப்பன பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. வேலையை அடைத்து கொள்ளுங்கப்பா. யோபு எவ்வளோ எல்லாவற்றையும் வேலை எடுத்தது போல வேலையடைங்கப்பா. நீங்கள் ஆசீர்வாதிங்க தகப்பனே. ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். கண்ணீரை துடைங்க, கவலையை எடுத்து போடுங்க, பயப்படாதுன்னு சொல்லுங்க. அவிசுவாசத்தை எடுத்து போடுங்க, ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, வேலை கொடுங்க. கடன் பிரச்சனை மாறட்டும், வியாதி சுகமாகட்டும், அற்புதங்களை செய்யுங்கப்பா. என்ன பிரச்சனை, என்ன பாடு, என்ன பத்திரம், எதுவாக இருந்தாலும் நீ கத்த அற்புதங்களை செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா. சாட்சியாக நிறுத்துங்க. நாம மகிமைக்காக அற்புதங்களை செய்யுங்க டேடி. அல்லேலூயா. ஷபா லதா ரக்கா தூர் பீக்கார். வல்லம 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 இறங்கட்டும் தகப்பனே. வல்லமை அலங்கத்திலே சமாதானமாக இருக்கும், சுகமும் இருக்கட்டும் ராஜா. கணவன் மனைவி சண்டை எரிஞ்சு போகட்டப்பா. சமாதானம் ஒரு மணி வீட்டில் உண்டாகட்டும். ரட்சிக்கப்படாத கணவன் ரட்சிக்கப்பட மனை பிள்ளை ரட்சிக்கப்படட்டும். அதிசயத்தை காண பண்ணுங்க, அற்புதங்களை காண பண்ணுங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. ஒரு பலத்தை பாதுகாப்பு அனுப்புங்க டேடி. நேரமெல்லாம் பாதுகாத்து வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.